டேய் டேய், நான் வாங்கி தரேன்டா, கொஞ்சம் பொறுங்க.
ஏலே கவலாம பட்டையில வாங்கி அங்க வையி.
தலைவரே,
என்னப்பா?
அங்க பட்டை காலி ஆயிருச்சு, இன்னும் கொஞ்சம் பட்டை தேவைப்படுது. இப்ப என்ன பண்றது?
பட்டை காலியாச்சுன்னா சண்முகத்திட்ட சொல்லு, நாலு ஓலையை வெட்டிட்டு வருவான். வெட்டிட்டு வந்தானா பட்டையை பிடிச்சி சீக்கிரமா கூழ ஊத்தி வைக்க வேண்டியதானே. இதுல என்ன கேள்வி? இல்லைன்னா நீங்கள் உள்ளே போய் வெட்டிட்டு வர வேண்டியதானே. நாலு ஓலையை பக்கத்துல போய் ஏதாவது ஒரு தோட்டத்துல கோயிலுக்குன்னு சொல்லி.
ஆ சரி தலைவரே, அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் போலாமேன்னு பார்த்தோம்.
போங்க போங்க, பயலுவ சீக்கிரமா போய் சட்டு புட்டுன்னு வேலையை பாருங்க. யாராவதா இல்லையா?
ஆ சரி தலைவரே, அப்ப நான் வீட்டுக்கு போய் வேர்வை எடுத்துட்டு அப்படியே சைக்கிள் எடுத்துட்டு போறேன்.
ஆ சீக்கிரம் வெட்டி ஓலையை வெட்டி எடுத்துட்டு வா. சீக்கிரமா பட்டையை பிடிச்சிங்க. அது அப்பயே நான் நிறைய ஓலையை வெட்டி போட சொன்னேனே, சண்முகம் வெட்டி போடலையா?
தெரியல தலைவரே, பையில கொஞ்சம் வெட்டி போட்டானு, அப்புறமா அந்த அண்ணனும் கொஞ்சம் போட்டாரு, ஆனாலும் பத்தல.
சரி சீக்கிரம் போய் வேலையை பாரு.
ஏலே ஜெகனே, கார்த்தி, வாங்களா.
ஏலா நீ அவ்வளோ வரையும் கூட்டிட்டு நடக்காத, அங்கே கோயிலுக்குள்ள வேலை கிடக்கு.
ஆ இத வந்துருவோம் தலைவரே.
எந்த முட்டா பைய பட்டையை இப்படி திருப்பி வச்சான்? நம்ம ஒரே பக்கமா தானே திருப்பி வைக்க சொன்னோம். அது வாழு நீட்டுக்கிட்டு இருக்குன்னு இந்த பக்கம் திருப்பி வச்சுட்டான்னு காலு தட்டுப்படன்னு அது வாழை கொஞ்சம் மடிச்சு விட்டா என்ன? ஒன்று ஒன்றா இவங்களுக்கு நம்ம தான் சொல்லணும் பக்கத்திலே இருந்து, இல்லைன்னா ஏனா தானு செய்வானுவேன். பூஜை நடந்து முடிகிற வரைக்குமாவது பட்டையில இருக்க கூழ ஆட்டையை போடாம இருக்கணும்.
எல்லாம் சோனி, அவளுக்கு ரெண்டு இட்லி எதுவும் எடுத்து கொடுத்தியா இல்லையா? போமா, அவளுக்குலாம் நான் போய் இட்லி எடுத்து கொடுக்க மாட்டேன், நீ வேணா போய் எடுத்து கொடு. அவளை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு. ஆமா, இவ சும்மா மினுக்குவா, சும்மா அந்த பிள்ளை ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்னே சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆமா, எனக்கு வேற வியாழ இல்ல வரு. போமா, உன் முன்னாடி அவ சந்தியா கணங்கா இருக்கா, என் முன்னாடி பியாய் கணங்கா எலும்பு கூட தெரியா, எனக்கு தானே பயமா இருக்கு. அப்ப அவ என்ன மட்டும் வியானுனே பயமுறுத்தியான்னு நினைக்கேன். அவளை போய் கோயில்ல போய் மந்திரிக்கமா இல்லையோ, உன்னைய விட்டு போய் முத மந்திரிக்கணும்ல. வா பெரிய பொண்ணு, இந்த பிங்கி கிழவிய அப்புறமா கவனிச்சுக்கிடலாம். அவளோட பாருங்க, மதுல ஏறி குதிச்சு என்ன வித்த காட்டியாளுவன்னு. இவ்வளவு சொன்னாலும் கேட்க முடியாளுவ. என்னத்தையும் பண்ணிட்டு போட்டுன்னு விட்டுட்டேன் சரசு.
நம்ம கோயிலில் வாங்கி குடிப்போம்மா, அப்புறம் பார்த்துக்கிடலாம் அந்த கிழவிய.
இங்க பாரு பெரிய பொண்ணு, இந்த பிங்கி கிழவி மோவன் கல்யாணத்தை நம்ம நிறுத்துறோம். என்ன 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 என்னாச்சு? ஆமா, எதுக்குலாம் இவ்வளவு ஆத்திரப்படுறீங்க? இங்க பாருங்க லட்சு, அந்த கிழவி கிட்ட ஒரு டம்ளர் கூழு கேட்டதுக்கு தர முடியேன்னுட்டு.
சரி சரி விடலாம் உமா, அந்த கூழு அந்த கிழவிக்கே பத்தாது. அது எங்க தானம் தர்மம் பண்ண போகுது? மற்றவியலுக்கு கூழ் ஊத்துறதுக்காக அது செஞ்ச மாதிரி தெரில, அது கொஞ்சோண்டு பானையில் அது குடிக்கிறதுக்கு செஞ்ச மாதிரி தான் தெரியுது.
ஆமாக்கா, அப்படிதான் அது கூழு ஊத்தி என்ன செஞ்சு வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூட்டுக்கிட்டு நிக்குது. வாங்க வாங்கன்னு ஒருத்தர் அங்க வாங்க வரல, அதுதான் இருந்து குடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, ஒரு கப்பு ஊத்தி இப்படி நாங்க குடிக்கணும்னா அதுக்கு தராண்டன்னு சண்டைக்கு நிக்குங்க. இதுக்கு என்னத்துக்கு கூழு ஊத்துனங்க? அந்த பரட்டை முடிய இன்னைக்கு ஆஞ்சிரலாமா ஆஞ்சின்னா வருது எனக்கு ஆத்திரம். ஏலா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கோயில்ல கூழு ஊத்துவாவளா, அங்க போய் பாத்திரம் பத்திரமா வாங்கலாம், அவ்வளோ வர அள்ளிட்டு போவாவ. அதுக்கு எதுக்கெல்லாம் போய் அவகிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கே அந்த சூனியக்கார கிழவிக்கிட்ட.
அது என்னமோ சரிதான். சரி வாய் கொஞ்சம் நம நமன்னு இருந்துச்சு, சரி கொஞ்சம் குடிப்போமேனு ஆசைப்பட்டேன். பார்த்தா அது கடுப்பேத்திருச்சு. நைட்டு விளக்கு பூஜைக்கு வருவியல்லாடே? ஆமா விளக்கு பூஜைக்கு வரணும், வந்தாதானே பிரைஸ் தருவாங்களாம். டிபன் பாக்ஸோ கிண்ணமோ அண்டாவோ குண்டாவோ ஏதாவது ஒண்ணு தந்தா நல்லது தானே. யாருக்குனாலும் வரணும். என் மொவளுக்கும் ஒரு விளக்க கொடுத்து உட்கார வைக்கணும். அப்போ விளக்கு பூஜைக்கு சாமி கும்பிடறதுக்கு வரல, பிரைஸ் தருவாங்கன்னு தான் வாரிய விளக்க தூக்கிக்கிட்டு. ஆமா நான் வேற இன்னும் விளக்க தேய்க்கல, லைட்டா துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
என் மாமியார் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு அழகா கழுவி தொடச்சி எடுத்து வச்சிருக்கோம். அதனால நான் அதை தூக்கிட்டு வந்துருவேன்ப்பா.
எங்க வீட்டுல என் முவ இப்பதான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கா, தேய்ச்சி எடுத்து எல்லாம் வைமான்னு இருக்கேன். சரின்னா அம்மா நானும் விளக்கு பூஜைக்கு போட்டுமா? ஏன்டாலா நீ சும்மா கடை, அதெல்லாம் நீ ஒன்றும் போக வேண்டாம். வேற உன் அக்கா சந்தியா வரல, வேற நீ மட்டும் போனா நல்லா இருக்காது. அட விடுங்கக்கா பிள்ளைய, உங்க வீட்டுல 3 பேர் வந்திருந்தா 3 பிரைஸ் கிடைச்சிருக்கோம். 3 பிரைஸ் கணக்குக்கு. சந்தியா வரலனாலும் பரவாயில்ல, நீங்க 2 பேரும் வந்து வாங்க. யாருக்கு விளக்க கொண்டு வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் இருந்து முடிச்சுட்டு போங்க, பாத்திரம் தருவாவே. அட பிள்ளைய இப்படி வச்சுக்கிட்டு நம்ம அங்கங்க வர இவளை பார்க்காண்டாமா? என் வீட்டுக்காரர் வேற போன வர இன்னும் காணும்.
லட்சுமி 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 எங்க போனா சத்தமே காணோம்.
அட எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு போல இருக்கு, சத்தம் கேக்குன்னா இந்த வாரேன். அட சாப்பிட்டுட்டு போங்கக்கா, அண்ணன் வந்தா வீட்டுக்குள்ள தானே வர போறாவ. அட இருக்கட்டும் சரசு, பரவாயில்ல நான் வந்து சாப்பிடுறேன். முதல்ல என்ன ஏதுன்னு கேட்கலன்னா எனக்கு மனசே ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு பத்துக்க. இந்த பேசிட்டு வந்துடுறேன். சரி சரி போங்க போங்க. இந்தா வந்துட்டேங்க. வச்சு தண்டபாணி என்னன்னா கண்ணனா சிட்டா பிறந்துரும். ஆமா இது என்ன உங்க வீட்டு இட்லியா? ஆம்லா லட்சுமி அக்கா சாப்பாடு கீப்பாடு எதுவும் செஞ்சாவளா செய்யலையே நினைச்சுக்கிட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். அதான் வர நேரம் ஆயிட்டு. நீங்கள் காலையில வந்தீங்களா இல்லைன்னா நேரத்துல இருந்து இங்கதான் இருக்கீங்களா?
எங்க நாங்கள் தான் நேற்றே ஓடிட்டோமே, இன்னைக்கு காலையில தான் வந்தோம்.
எங்க என்னாச்சுங்க, ஏதாவது விசாரிச்சுட்டு வந்தீங்களா எப்படி? இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
ஆமா ஆமா, அந்த அண்ணன்ட்ட விசாரிச்சேன், அவர் ஒரு இடம் போக சொன்னாரு. அதான் வேற வண்டியும் சர்வீஸ் கொடுத்துருந்தோம்ல, அதான் அதையும் வாங்கிட்டு வந்தேன். அதான் நேரம் ஆகி போச்சு.
அப்ப அங்க கூட்டு போனா பிள்ளைக்கு சரியாயிருமாங்க? எந்த இடம்?
அது குலசை பக்கத்துல ஒரு இடம், ஒரு சாமியாரு பேய் விரட்டு வாரான், அந்த ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன்னு சொன்னாரு. அவரு சுடுகாட்டு காளி வேஷம்லாம் போடுவாராம், கொஞ்சம் பேய்கிலாம் விரட்டு வாரான். அதனால அங்க கூட்டு போனா எல்லாம் சரியாயிரும்னாரு. அதனால அங்க கூட்டு போய் பார்ப்போம் பிள்ளைய. சரி கிளம்பு, சாப்பிட்டுருப்பியல்ல?
ஆமாங்க இப்பதான் சரசு 2 இட்லி கொண்டு வந்தா இனிமேதான் சாப்பிடணும். எனக்கு என்ன செய்யனே தெரியல.
ஆமா, நான் அந்த பையல தோசை கொண்டு வர சொல்லிட்டு அவன் கொண்டு வரலையாக்கோ?
எங்க ஒன்றும் கொண்டு வரல. நான் இப்பதான் சரசு கொண்டு வந்தா ஏதாவது செஞ்சியெல்லாம் சாப்பிட்டீங்களான்னு நான் அதான் திங்கலான்னு இப்பதான் 2 இட்லி எடுத்து தந்தான்னு திங்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டு அந்த இங்க வந்துட்டேன். அந்த ஆளதான் கிடக்க அவ்வளவோ.
சரி சீக்கிரம் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு ரெடியாகும் போவோம். அம்மா சந்தியா என்ன பண்றாவா? சாப்பிட்டாளா எப்படி? இப்போ அவ அவளா இருக்காளா பியாயா இருக்காளா?
இப்போதைக்கு அவளாதான் இருக்கா. என்னத்த சொல்ல, அந்த பிள்ளைக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பேய் வாரதும் தெரியல போறதும் தெரியல. இவ சோனி தான் அவளை பார்த்து ரொம்ப பயப்படியா.
அவளை சரசிட்ட விட்டுட்டு வா, நம்ம மூணு பேரும் இந்த பைக்கிலே போயிடுவோம்.
எங்க அவ பைக்ல இருந்துகிடுவாளா? இறங்கி எங்கேயும் ஓடிட்டானா என்னங்க பண்ணியது? ஆட்டோ எதுவும் பிடிச்சு கூட்டு போவோங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆட்டை பிடிச்சிலாம் ஒன்றும் போக வேண்டாம், நம்ம வண்டியிலே போயிடலாம். அதுக்கு தான் வண்டியை நான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி என்னமோ பண்ணுங்க. சரி நீங்க சாப்பிட்டீங்களா எப்படி?
ஆ நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சீக்கிரம் சாப்பிட்டு ரெடி ஆகி வா, நான் அந்த கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அங்க எதுக்கு நீங்க இப்ப போறீங்க? அங்க கோயில்ல வேலை செய்யலாம் ஆள் இருக்கு, எல்லாரும் அங்க செஞ்சுட்டு தான் இருக்காவ. நீங்க ஒண்ணும் அங்க போக வேண்டாம், எல்லாரும் ஏதாவது கேட்டுட்டு அடப்பாளுவ.
அட தலைவர் அவரு கூப்பிட்டுட்டு நடக்காரு, என்னன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு பேசிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள சாப்பிட்டு குளிச்சு எடுத்து ரெடியா இருங்க, நான் தான் வாரேன்.
ம் சரி. அட கடவுளே, இவ எங்க இங்க வந்தா? நிம்மதியா வீட்டுக்குள்ள போகவும் முடிய மாட்டேங்குது, வரையும் முடிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இவ தான் இருக்கா. ஏசட்டிக்கு நான் முத்தத்திலே போய் கை கழுவிக்கிடுறேன். எவ சோனி எங்க போற? நான் எங்கேயோ போறேன், இவளுக்கு என்ன வந்துச்சு? எதுக்கு இப்ப இவ தேவையில்லாம என்னைய கூப்பிடுறா? இவளை திரும்பி பார்க்கலாமா வேண்டாமா? பயமா உள்ள இருக்கு. நம்மள வேணும்னே இவ பயமுறுத்துறாளா என்ன? எவ சோனி இங்க பாருங்க, உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எங்க போற? என்கிட்ட பேசவே மாட்டேங்க. நான் வந்தாலும் எந்தாவது ஒரு பக்கம் திரும்பி போயிட்டே இருக்கேன். மனுஷங்க கிட்ட பேசலாம், பியாய்கிட்ட எப்படி பேச முடியும்? பைத்தியக்காரி. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவசரமா சுச்சு போறேன். என்கிட்ட பொய் சொல்லாத, நீ வேணும்னு தானே என்ன அவாய்ட் பண்ற. <laughs> சோனி பயந்துட்டியா? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி பண்ணுனேன். சீ போனாய, உயிரே போயிட்டு தெரியுமா? ஏன் இப்படி என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்க? நீ பார்த்தாலே எரிச்சலா வருது. தயவு செய்து இந்த வீட்டை விட்டு எங்கனா போய் தொலைஞ்சிரு பத்துக்க. ஏன்ப சோனி நீ இப்படி சொல்ற? ஆமா பின்ன என்ன, ஒவ்வொரு முறையும் உன்னை பார்த்தாலே எனக்கு பயமயமா வருது. என்கிட்ட எலும்பு குடு மாதிரி தெரிய, அம்மா பார்த்தானா அவகிட்ட நார்மலா தெரியற, அவ என்ன இழுத்து போட்டு அடிக்கா, நான் என்னமோ உன்னைய வேணும்னே மாட்டி விடியேன்னு. அப்புறம் நீ அவ கண்ணுக்கு எலும்பு குடு மாதிரி தெரிய வேண்டியது தானே. எனக்கு உன்னைய சுத்தமா பிடிக்கல. நீ இந்த பிள்ளைய நீ ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்க, அதனாலதான் நானும் உன்னைய கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சேன். இன்னொரு முறை நீ அந்த பிள்ளைய டிஸ்டர்ப் பண்ண உன்னைய சும்மா விட மாட்டேன் பாத்துக்க. அம்மா என்னைய காப்பாத்து. ஏன் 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 இப்படி ஓடியார தலைவரிக்கு என்னாச்சு? ஏம்மா நான் வீட்டுக்குள்ள வர மாட்டேன், எனக்கு பெரியம்மா வீட்டுக்கு பஸ் ஏத்தி விட்டு நான் அங்கேயே போயிடுறேன். இவளுக்கு சரியான அப்புறம் சொல்லு, நான் வாரேன். அதுக்கு முன்னாடி நான் வரையே மாட்டேன் வீட்டுக்கு. வா வா, நான் என்னன்னு பாக்கேன் வா. போம்மா, அவ உன் கண்ணுக்கெல்லாம் தெரியுமுண்டா. என் கண்ணுக்கு மட்டும் அவ பியாய் கணக்கா தெரிவா, உன் கண்ணுக்கு நார்மலா தெரிவா தானே? பிள்ளை அவ பாட்டுக்கு செவனேன்னு உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கு. அவளை போய் எப்படிதான் குறை சொல்ல உனக்கு மனசு வருதோ தெரியல. என்னம்மா என்னாச்சு? ஒண்ணும் இல்லம்மா, சாப்பிட்டியா நீ? இட்லி இருக்கு வேணா எடுத்து தரட்டுமா? சரசு செஞ்சுட்டு வந்துருந்தா. இல்லம்மா வேண்டாம், நான் தோசை சுட்டு சாப்பிட்டோம்ல எனக்கு போதும். நிறைய படிக்க வேண்டியிருக்குமா, அதான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். கோயிலுக்கு விளக்கு பூஜைக்கு போகணும்ல? இல்ல வேண்டாம், இன்னைக்கு அப்பா வெளியே ஒரு இடம் கூட்டு போனோம்னு சொன்னா பாத்துக்க, நம்ம எல்லாம் அங்கதான் போறோம். அம்மா நீ எங்க வேணா போம்மா, என்னைய மட்டும் பெரியம்மா வீட்டுக்கு பஸ் ஏத்தி விட்டுட்டு போ. நான் அங்கே இருந்துக்கிடுவேன், இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். தயவு செய்து என்னைய விட்டுரு. ஏன்னா இன்னும் உனக்கு கொழுப்பா? அம்மா எனக்கு பயமா இருக்குமா. அவ திடீர் திடீர்னு டைப் டைப்பா மாறுறாம்மா. நீ வேணா இப்ப கூட அங்க திருப்பி பாரு, அவ என்னைய முறைச்சுக்கிட்டு இருக்கா. அட போம்மா, நீ எப்படியும் என்னைய அடிக்கதான் போற. உன்கிட்ட அடி வாங்குறதுக்கு அந்த பேய்கிட்டே அடி வாங்கி சாவலாம். எந்தாலையும் போங்க, நான் அந்த வீட்டிலே இருந்து தொலையேன். முறைக்காத என்னைய, தூரப்பா. சந்தியா, அப்ப நீ சாப்பிட்டுட்டு வாரியா? அப்பா நான் இப்ப போகணும் நான் பத்துக்க வெளியில எங்கேயோ, அதனால நான் இப்ப வருவாவ கோயிலுக்கு போயிட்டு நான் வாரேன்னவ, வந்ததும் போவேன்னா வந்து படி. ஆ சரிம்மா. அட கோயில்ல பூஜையாச்சு, சரி வாங்க நம்மளும் போவோம்.
ஆமா, பூஜை முடிஞ்சதும் கூழ் ஊத்துவாவுல, பாத்திரத்தை எடுத்துட்டு போகணுமே. வீட்டுக்கு போய் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துருவோமா?
எல்லாம் பூஜை முடிஞ்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கொடுப்பாவ கூழு. அதுவும் வரிகரையெல்லாம் தனித்தனியா போய் வாங்கிக்கிடலாம். குத்து பிடிச்சு போது இதுல போய் அவ்வளோ உழாதீங்க. அதெல்லாம் தனியா தருவாவக்க. இருந்தாலும் பொது இதுல வாங்கும்போது அது ஒரு டேஸ்டுக்கு.
அல்ப எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாங்குறதுக்கு இப்படி ஒரு பிட்டை போட்டுட்டு அடக்கியோ.
அட உனக்கு வேண்டானா போலா, நான் வாங்குவேன். ஏ சரசு, கோயில்ல பூஜையாவது போல இருக்கு, நீங்கள் போலையா? இந்த போனக்கு அந்த அண்ணே வந்தவள்ல என்ன சொன்னாவ தண்டபாணி என்ன? அவிய ஃப்ரெண்ட் ஏதோ ஒரு இடத்துக்கு போக சொன்னாரா, அங்க இப்ப போனோம் கிளம்பு ரெடி ஆயிரு, நான் அந்த வாரேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு தான் போனாரு. அவரு வந்ததும் கிளம்ப வேண்டியது தாண்டே. சரி அப்போ பாத்திரம் தாங்கக்க, உங்களுக்கும் சேர்த்து கூழ் வாங்கி வைக்க. ஆ சரி சரசு, எனக்கு நிறையெல்லாம் வேண்டாம் பத்துக்க, கொஞ்சமா போதும். யாருக்கு வேணா அவரு ஆசைப்பட்டு குடிப்பாரு, இந்த பிள்ளைகள் விருப்பப்பட்டா குடிக்கும், அதனால கொஞ்சம் போதும். இன்னும் ரொம்பலாம் எனக்காண்டி வாங்கி வைக்க வேண்டானே. என்கிட்ட ஒரு பாத்திரம் தந்துட்டு போங்க, உங்க பேரை சொல்லி நானும் வாங்கி வைக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நான் அப்புறம் வீட்டுக்கு தூக்கிட்டு போய்க்கிடுவோம்ல. அதுக்கெல்லாம் நான் பாத்திரம் தர முடியல. சரசுக்கு எனக்கு மட்டும் ஒரு பாத்திரம் கொடுத்துட்டு போவேன். நீ என்ன, நீ யார் பேரை சொல்லினாலும் வாங்கு, எனக்கு தெரியாத அம்மா. ஏதாவது பிரச்சனைனா என்னைய தெருவுல இழுத்து விட்டுறாத. நானே இருக்க பிரச்சனையில எந்த அளவு உள்ளன்னு தெரியாம இருக்கேன்.
உமா வா வா, வீட்டில் போய் பாத்திரம் எடுத்துட்டு வரலாம். என் மாமியார் ஆல்ரெடி எடுத்துட்டு போயிருக்கோம். இருந்தாலும் ஒரு சின்ன குண்டானாவது தூக்கிட்டு போவோம். நம்ம பங்குக்கு ஒன்று வாங்கிட்டு வருவோம்.
ஏலா பட்டையில விதை தருவாவளா கோயில் பிரசாதம்னு, அந்த இதை முத வாங்க பாருங்க. வீட்டுல இருந்து பாத்திரத்தை எடுத்துட்டு வர்றதுலே இருப்பாளுவே. ஆமா பத்தியெல்லாம் சாமிக்கு வச்ச பட்டையில உள்ள கூழ் கிடைக்கும், அது நல்லா டேஸ்டா இருக்கும். சரி வாங்க, அப்ப நம்ம போவோம் பூஜை முடியறதுக்குள்ள. இப்படியே பேசிட்டே இருங்க பூஜை முடிய வரைக்கும். வாங்களா ஏக்கா, நீங்க பாத்திரம் எடுத்து வைங்க, நான் தான் வந்து வாங்கிக்கிடுறேன். ஆ சரி சரசு.
அதுல ஒரு பட்டை கூழு குடிச்சேன், பொறுமையா நின்று வாங்கி கூட ஒரு பட்டை குடிக்கலான்னு பார்த்தேன்னா போனை பண்ணி கூப்பிட்டுட்டா.
போதும் போதும், ஒரு பட்டை குடிச்சிருக்கியல்ல. உங்களுக்கு இப்ப கூழு ரொம்ப முக்கியம். இல்ல விட இவருக்கு கூழு தான் இப்ப ரொம்ப முக்கியம்.
சரி சரி, கோவப்படாத, எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும்.
எப்ப நாம இப்ப எங்க போறோம்?
ஒன்றும் இல்லாம அங்கே பக்கத்துல தான் போயிட்டு உடனே வந்துடலாம்.
தங்கச்சிய கூப்பிட்டு போல சோனிய. அவ கோயில்ல கூழு தருவாவுல, வாங்கி வச்சுட்டு இருக்கட்டும். அப்புறமா அவ வருவா. நீ வா, அமைதியா இரு.
எனக்கு எங்க வீட்டுக்கு போகவே பிடிக்கல பூமாரி. பேசட்டுக்கு நான் உங்க வீட்லயே தங்கிக்கிடட்டுமாவே? உங்க அப்பா எதுவும் திட்டுவாவளோ? சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ எத்தனை நாள்னாலும் தங்கு. ஆனா ஏன் அப்படி சொல்ற? வீட்டுல எதுவும் சண்டை போட்டியா என்ன? ஐயோ, சண்டைலாம் ஒன்றும் போடலவே. எனக்கு இந்த சந்தியால பார்த்தாலே பயமா இருக்குவே. இப்ப கூட அவளுக்கு பியாய் விட்ட தான் கூட்டு போயிருக்காவ. எனக்கு அவளை பார்க்கவே பயமா இருக்கு. திடீர் திடீர்னு வீட்டுல அப்படியே ஜன்னல்லாம் படபடன்னு அடிக்குது, பொருளெல்லாம் புக்கில விடுது, அப்படியே ஒரு மாதிரி விசித்திரமா இருக்குவே வீடே. யாரோ அழுற மாதிரிலாம் சத்தம் கேக்கு தெரியுமா? உண்மையாவாவே? ஆமா பாபு மாதிரி, நான் என்ன பொய்யா சொல்றேன்? எனக்கு எங்க போகவே பயமா இருக்கு. எங்க அம்மா நான் சொன்ன எதையுமே நம்ப மாட்டேங்காவ. என்னைய மட்டுமே இந்த பியாய் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. அதனாலதான் எங்க அம்மாட்ட எங்க பெரியம்மா வீட்டுக்காவது என்னைய பஸ் ஏத்தி விட்டுன்னு கேட்டேன். அங்கேயே அனுப்ப முடியாவ. அதான் கேக்கே, நான் வேணா உங்க வீட்டுல வேணா தங்கிக்கிட்டுமாவே? சரி, அப்ப எங்க அம்மா கிட்ட நான் கேக்கேன். எங்க அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. தங்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லணும்ல, அதுக்கு சொல்றேன். இப்ப கோயிலுக்கு கூழ் வாங்க போயிருக்காங்களா, கூழ் வாங்கிட்டு வரட்டும். ம் சரிப்பா, நீயும் கேளு நானும் கேக்கேன். எனக்கு அங்க போகவே பிடிக்கல. எப்பதான் அந்த பியாய் சந்தியால விட்டு போகுமோ தெரியல. எனக்கு கடுப்பா இருக்கு. எம்மா, என் பிள்ளைகளா, அம்மா கூழ் வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்க, ரெண்டரை குடிங்க. எம்மா சோனி, இந்த சில்வர் பாத்திரத்துல இருக்க பாத்திரம் கூழ் உனக்கு தான். இது வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறியா? உங்க அம்மா தந்த பாத்திரம் தான். சித்தி, நான் அப்புறம் வீட்டுக்கு போறேன் சித்தி. இப்ப இங்கே மூடி வைங்க. எங்க அம்மா வந்தப்புறம் நான் எடுத்துட்டு போறேன். ஆ சரிம்மா சரி. அப்ப நான் இதை மூடி வைக்க. இந்த வாளியில இருக்க கூழ ரெண்டு பேரும் எடுத்து குடிங்க. இன்னும் வரும், சதீஷ் அங்க வாங்கிட்டு வருவான். இங்க இன்னும் உங்க அம்மா தான் ஒரு பாத்திரத்துல போதும்ட்டாவன்னு கொஞ்சமா வாங்கிட்டு வந்தேன். அங்க சதீஷ் அங்க வேற பாத்திரம் வச்சிருக்கான். ஆ சரி சித்தி. பூமாரி, நான் அடுப்பங்கரையில வச்சுட்டு நாங்க போறேன். நீ அவனுக்கு ஒரு டம்ளர் ஊத்தி கொடு. ஆ சரிம்மா, வச்சுட்டு போறேன். ரெண்டரை ஊத்தி குடிங்க. இந்த வாரேன். அம்மா வச்சுட்டு கொஞ்சம் இங்க வாயா. இந்த வாரேன் இரு. இவ குமாரி, இப்ப ஏன் உங்க மட்டும் கேட்க போற? ஆமா பே, ஏண்டாம்ப, அப்புறமா கேளு. விளக்கு பூஜைக்கெல்லாம் நம்ம போயிட்டு வருவோம்ல, வந்ததுக்கு அப்புறமா கேளு. ஏன்ப? இல்லப்ப, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம விளக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்தப்புறம் அப்புறம் நான் உங்க வீட்டுக்கு வாரேன். அப்புறம் நான் இங்கேயே தங்கிக்கிடுறேன். அண்ணே, அப்படி உங்க அம்மாட்ட கேளு. ம் சரி. அப்போ என்ன பூமாரி? ஆ ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் கூப்பிட்டேன். சதீஷ் வாங்கிட்டு வருவாம்ல, நீ இருக்க வேண்டியது தானே? அவன் என்ன கூட கொஞ்சம் மோந்து தருவான். அதான் வாங்கிட்டு வந்துட்டேன்னா மறுபடியும் கூட ஒரு பாத்திரத்தை அவனுக்கு கொடுத்துட்டு வரலாம்ல, அதுக்கு தான் போறேன். பக்கத்தூர்ல அங்க இவரு மைனி இருக்குல்ல, அதுக்கு கொண்டு போய்னாலும் கொடுக்கலாம். அதுக்கு தான் வாங்க போறேன். என்ன நீங்களும் ரெண்டரை ஊத்தி குடிச்சிட்டு இருங்க, நான் இந்த வாரேன். ஆ சரிம்மா.